ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய குட்டி பாப்பா இன்றைக்கி கார்ட்டூன் பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் அவங்க ஒரு கேரட்டை பார்த்தாங்க. அண்ட் என்கிட்ட வந்து அந்த கேரட்டை பண்ணி கொடுக்குறதுக்கு கேட்டாங்க. ஸோ நான் அவங்களுக்காக கேரட் பண்ணியிருக்கேன். அண்ட் இதுதான் அந்த வீடியோ. அண்ட் நான் எப்படி கேரட் பண்ணேன்னு பாருங்கள். ஸோ அதுக்காக நான் ஆரஞ்சு கலர் பேப்பர் எடுத்திருக்கிறேன், கூடவே க்ரீன் கலர் பேப்பரும் எடுத்திருக்கிறேன். இப்போது அது கூடவே தேவையான மூணு திங்ஸ் எடுத்திருக்கிறேன். அண்டு ஃபஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிசர்ஸ், அது கூட க்ளூ எடுத்திருக்கிறேன். அப்புறம் கேரட் இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக தெரிகிறதுக்காக அதில் பேஸ்ட் பண்ணுறதுக்கு கண்கள் எடுத்திருக்கிறேன். இவ்வளோ தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆரஞ்சு கலர் பேப்பரை எடுத்து அதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அண்ட் ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பேப்பர் தான் எடுத்துருக்கிறேன், ரொம்ப பெருசாக எடுக்கலை. ஏன்னா நான் கேரட் ரொம்ப குட்டியாக தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால தான் சின்ன பீஸ் ஆஃப் பேப்பர் எடுத்துருக்கிறேன். ஸோ அதை ஃபோல்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது அதோட டாப் போர்ஷனை அப்படியே ஈக்குவலாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா அது கரெக்ட் லெவலில் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் அதை அப்படியே ஈக்குவலாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அண்ட் இப்போ இது கூடவே ஒரு சின்ன piece of green colour paper எடுத்துருக்கிறேன். அண்ட் அதை அப்படியே குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்க போகிறேன். நான் கட் பண்ணிக்க ஸ்டார்ட் பண்ண போனதுமே என்னோடய குட்டி பாப்பா என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்னை ஒழுங்காக கட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணலை, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பட் இருந்தாலும் ஒரு வழியாக நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன் அண்ட் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அண்ட் இப்போது ஒரு வழியாக கட் பண்ணி முடிக்க போகிறோம். அண்ட் இப்போது கட் பண்ணி முடிச்சாச்சு. அண்ட் இப்போது இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது இதில் க்ளூ அப்ளை பண்ணி அப்படியே ரவுண்டாக சுற்றி அதை ஒட்டி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்தாச்சு. அண்ட் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் இப்போது மறுபடியும் கொஞ்சம் க்ளூ அதோட சைட்ஸில் அப்ளை பண்ணிக்கணும். அண்ட் இதை இப்போது நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ஆரஞ்சு ஷீட்டில் எடுத்து அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போவே பார்க்குறதுக்கு நமக்கு ஓரளவு கேரட்டோட லுக் வந்துருச்சு. இதுக்கப்புறமா கேரட்டோட லீஃப் இன்னும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக தெரியறதுக்காக நான் ஒரு பென் எடுத்து அதை நல்லா அந்த லீஃபை பிடிச்சி இழுத்து விடுறேன். அண்ட் அப்போது நமக்கு குட்டி குட்டி ஃபோல்ட்ஸ் கிடச்சி இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அண்ட் அட் ஃபர்ஸ்ட் நான் பென் யூஸ் பண்ணி ட்ரை பண்ண பண்ணும்போது ஒரு நிறைய ஃபோல்ட்ஸ் வரல. ஸோ நான் வந்து ஒரு சிசர்ஸ் யூஸ் பண்ணி ஃபோல்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நான் சிசர்ஸ் யூஸ் பண்ணி ஃபோல்ட் ட்ரை பண்ணும்போது இன்னும் பார்க்குறதுக்கு அழகாகவும் நீட்டாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால தான் சிசர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அண்ட் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணிக்கலாம். பென்சில், பென் எது வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நமக்கு ஃபோல்டு கரெக்டாக வர்றது மாதிரியான பொருட்கள் யூஸ் பண்ணால் இன்னும் அழகாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் நான் வந்து சிசர்ஸை யூஸ் பண்ணியிருக்கிறேன். அண்ட் ஃபோல்டு ஃபோல்ட்ஸ் வந்து இன்னும் அழகாக பார்க்குறதுக்கு இருக்குது. அண்ட் இப்போது கேரட் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் நாம் வேணும்னா இன்னும் அழகாக இதை டெக்கரேட் பண்ணிக்கலாம். அண்ட் நான் இதை கொஞ்சம் இன்னும் அழகாக டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுக்காகவே ஸோ ரெண்டு கண்கள் ஆல்ரெடி வ இருந்துச்சு இல்லையா, ஸோ அதை எடுத்து இதில் பேஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அண்ட் பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா இன்னும் அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பார்க்குறதுக்கு க்யூட்டாக அப்படியே கார்ட்டூனில் வரக்கூடிய கேரட் மாதிரியே இருந்துச்சு. அண்டு இப்போது கண்கள் பேஸ்ட் பண்ணியாச்சு. அண்ட் நெக்ஸ்ட் இதுக்கு ஒரு மவுத் வரையலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால தான் ஒரு வாய் நார்மலாக ஒரு பென் யூஸ் பண்ணி அழகாக ட்ரா பண்ணி எடுத்துருக்கிறேன். அண்டு உங்களுக்கு இந்த கேரட் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இப்போ பார்க்குறதுக்கு என்னோடய குட்டி பாப்பா அவங்க கார்ட்டூனில் பார்த்த கேரட்டோட அதே லுக் வந்துருச்சு. அண்ட் என்னோடய குட்டி பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அண்ட் இப்போது என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, எக்ஸ்ட்ரா குட்டி குட்டி லைன்ஸ் ட்ரா பண்ணியிருக்கிறேன். அண்டு இந்த மாதிரி பண்ணுறதுனால பார்க்குறதுக்கு கேரட் இன்னும் க்யூட்டாக அழகாக தெரியும். ஸோ அதுக்காக தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறேன். அண்ட் உங்களுக்கே தெரியுது, பக்கத்தில் என்னோடய குட்டி பாப்பா உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்க கம் யூஸ் பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ அவங்கக்கிட்ட கொடுத்தாச்சு.
பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அண்ட் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்கு thank you எல்லாம் கூட சொன்னாங்க. அண்ட் அவங்க அதை வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அதை கிஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கு அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.